இளைய சகோதரன் சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனை, கருத்து வேறுபாடு, அவங்க உறவினர்களை வந்து நம்மக்கிட்ட சேர்க்கறது, வேலை அமைப்பில் பெரிய முன்னேற்றத்தை காணுவது, கல்வியில் பெரிய தேர்ச்சி பெறுவது, தலைமை பொறுப்பு ஏற்று நடத்துறது, ஒரு அரசாங்கத்தையும் ஒரு அரசியல்வாதிகளையும் நாம் தலைமை பொறுப்பு ஏற்று நடத்தி அதெல்லாம் ஒரு மீட்டிங் வச்சு நடத்து, இந்த மாதிரி விஷயங்களை மிதுன ராசிக்காரங்களுக்கு அரசியலோ அரசியல் சார்ந்த விஷயங்களோ அரசாங்க தரப்பில் இருந்து வந்த பிரச்சனையோ இந்த சுக்கிரனுடைய இடப்பெயர்ச்சியால் உங்களுக்கு ஆதாயம் தருகின்ற அமைப்பாக தான் மாறப்படும். ஆன்மீகம் சார்ந்த சிந்தனை மட்டுமல்லவ, நம்ம வாழ்க்கையில் தான தர்மம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு, இல்லாதவருக்கு உதவி செய்வது, இதை மாதிரி விஷயங்கள்லாம் இந்த நேரத்தில் செய்ய போகிறோம். ஒரு மனிதன்கிட்ட என்னென்ன இருக்கணுமோ இரக்கம் சார்ந்த விஷயங்கள் இருக்க வேண்டும், கொடுக்க வேண்டிய எண்ணங்கள் இருக்க வேண்டும். இதெல்லாம் கொடுத்தாதான் நம்ம கிட்ட இருக்கிற மைனஸ்லாம் வெளியே போகும். மிதுன ராசிக்கு இந்த சுக்கிர பெயர்ச்சி எவ்வாறு இருக்க போகுது? இது வரைக்கும் 2ஆம் இடத்தில் இருந்தார் சுக்கிர பகவான், கடகத்தில் அமர்ந்திருந்தார். அவர் இடம்பெயர்ந்து இப்பொழுது 3ஆம் இடத்துக்கு வரார். 3ஆம் இடம் என்று சொன்னால் வெளியூர் வெளிநாடு என்று சொல்லக்கூடிய தூரதேச பயணம், ஆன்மீக பயணம். சூரியனோட வீட்டில் அமர்ந்திருந்த ஆன்மீகத்துக்கான செலவீனங்கள் செய்கிறது. நம்ம இந்த மாதிரி சூழ்நிலைகள்லாம் மிதுன ராசிக்காரங்களுக்கு இப்போ ஏற்புடைய காலம். இந்த மாதம் வேற சொல்லும், நம்மளுக்கு புரட்டாசி வேற பிறந்துடும். அந்த தாரத்தில் சூரிய பகவான் ஆவணிலேருந்து நம்மளுக்கு பாதி நாட்கள் மட்டுமே இருக்கும். நம்மளுக்கு 15/9/2025 ஆரம்பிச்சதுன்னா நம்மளுக்கு அப்போவே இடம்பெயர்ந்து வாழக்கூடிய காலத்தில் சூரிய பகவான் இடம்பெயர்ந்துருவார். சுக்கிரனோட, அதாவது எப்படி சொல்ல, சூரியனோட வீட்டில் சுக்கிர பகவான் அமர்வதும் அவர் இடம்பெயர்ந்து சாலக்கூடிய காலங்களும் இவருக்கு ஏற்புடைய காலமே. நம்ம எந்த வீட்டில் அமர்ந்து அவர் எங்கே இருக்கார், மைனஸ் இருந்தால் பரவாயில்ல, அவர் ப்ளஸில் தான் இருக்கார். அதனால் வீடு கொடுத்துருடைய நிலைமை நன்றாக இருப்பதால் பெரிய பாக்கியம் எல்லாம் கிடைக்கிறதுக்கான அமைப்பு தேரப்போகுது. மிதுனத்தை பொறுத்த வரைக்கும் வெளியூர் பயணங்கள் அதிகரிக்கக்கூடிய காலம் என்று கூட சொல்லுவேன். அவர் தான் 12ஆம் அதிபதி, நம்மளுக்கு 5ஆம் அதிபதி, நம்மளுக்கு 5ஆம் அதிபதி அவர் தான் 12ஆம் அதிபதி. சுகம் என்று சொன்னாலும் மிதுனத்தை பொறுத்த வரைக்கும் சனி பகவானும் சுக்கிர பகவானும் யோகாதிபதி. சனியோ சுக்கிரனோ உங்களுக்கு யோகத்தை கொடுக்க ஆரம்பிச்சிட்டா பெரிய லெவலில் போயிடும். சனி மகாதிசை சுக்கிர புத்தி பெரிய யோகத்தை தரும். அதெல்லாம் ஒரு பெரிய நாட்டம், பெரிய யோகத்தை தரும். அந்த நட்சத்திரத்தை தொடும் பொழுதெல்லாம் சுக்கிர பகவான் சனி பகவான் தொடு நட்சத்திரம் என்று சொல்லக்கூடிய அனுஷம், பூசம், இந்த மாதிரி நட்சத்திரத்தெல்லாம் தொடும் பொழுதெல்லாம் பாக்கியத்தை கொடுக்கும், லட்சுமி கடாட்சத்தை ஏற்படுத்தும். அதனால தான் நிறைய விஷயத்தை கொடுத்துருக்காங்க. அந்த முன்ன நம்ம முன்னோர்கள் கொடுத்தது தான் நம்ம டிக்ஷனரி எடுக்கும். இந்த மிதுனத்தை பொறுத்த வரைக்கும் 3ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய, அதாவது தொலைதூர பயணத்தால் வருமானத்தை தருகின்ற அமைப்பு, செலவீனங்களே இருந்தாலும் அதை நன்மை தரக்கூடிய செலவீனங்களாக மாற்றக்கூடிய தன்மை சிம்மத்தில் அமரப்போகுது. 15/9/2025 முதல் 10/10/2025 வரைக்கும் ஒரு 26 நாட்கள், அதாவது எப்படி சொன்னால் சுகபோகத்தை அனுபவிக்கின்ற தன்மை ஏற்படும். வெளியூர் பயணங்கள் அதிகரிக்கக்கூடிய காலம். இளைய சகோதரன் சகோதரிகிட்ட இருந்த வந்த கருத்து வேறுபாடுலாம் நீங்கள் அவங்க இல்லறத்துக்கு நாம செல்வது, குடும்ப உறவில் இருந்து வந்த சுபிட்சத்தன்மை இல்லாமல் போனது, இதெல்லாம் இப்போ மாறுகின்ற காலத்தை கொடுக்க போகுது. குடும்பத்தில் ஒரு எப்படி சொல்கிறதுன்னா அண்டர்ஸ்டாண்டிங்கே இல்லைங்க. சுக்கிரன் தான் மனைவி, ஆணாக இருந்தால் பெண்ணு சுக்கிரன், பெண்ணாக இருந்தால் செவ்வாய் தான் மனைவியாக இருக்கும், கணவனாக காணப்படக்கூடிய காலமாக மாறும். வியாழனையும் பார்க்கணும் முக்கியமாக. அதனால் சுக்கிர பகவான் என்று சொன்னாலே மனைவி சார்ந்த விஷயத்தில், செல்வம் சார்ந்த விஷயங்கள், ஆலயம் சார்ந்த திருப்பணி நடத்துறதுக்கான அமைப்புகளும், அதுக்கான வேலையை செய்யறது, இறைவனுடைய நாட்டத்தை அனுப்புறது, இந்த மாதிரி விஷயங்கள் எடுத்து செய்யறதுக்கும், காரு இதை மாதிரி வாங்கிறதுக்கான லக்ஸரி வெஹிக்கிள், அதாவது ட்ராவலிங் போகிறதுக்கான காரு வாங்காமல் இருந்தால் வாங்கிறதுக்கான பைக்கு, டூ வீலர் இதெல்லாம் வாங்கிறதுக்கான பாக்கியம் எல்லாம் கிடைக்க போகுது. இந்த மாதிரி நல்ல விஷயங்கள் கிடைக்கிறதுக்கான அமைப்புகளும், இளைய சகோதரன் சகோதரி, நம்மளுக்கு இளைய சகோதரன் சகோதரி யாருன்னா இருந்தாங்கன்னா அவங்க நம்மக்கிட்ட பேசாமல் இருந்தால் உறவினரிடத்துல இருந்து வந்த சலசலப்பு இதெல்லாம் மாறி திருப்பியும் பழைய நிலைமைக்கு கொண்டு வந்துடும். ஒரு விஷயம் தடையாக இருந்தால் அதில் தடையெல்லாம் மீறி வர்றதுக்கான அமைப்புகளும் தேடி வருகின்ற காலம்தான். மனசில் ஒரு தாக்கமே இருந்துட்டு இருக்கையா, அவங்க ரொம்ப நாள் ஆயிடுச்சு, நம்ம நல்லதெல்லாம் செஞ்சோம், நம்மளுக்கு எதுவும் பிரயோஜனம் இல்லை, நம்மளுக்கு எல்லாருமே பின்தங்கி போயிட்டாங்க, துரோகம் தான் பண்ணிட்டு இருக்காங்கன்ற ஒரு எண்ணம் எல்லாம் உருவாகுதில்லை. அதெல்லாம் இப்பொழுது மாறும். இந்த சுக்கிரனுடைய இடப்பெயர்ச்சியின் மூலியமாக நம்மளுக்கு எல்லாம் ஓரளவுக்கு சமாதானத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு தான். ஒரு மனுஷன் எப்போவுமே மைனஸ்னால் எப்போவுமே மைனஸாக இருக்காது. வாழ்க்கை தரத்தில் எப்பொழுதும் மைனஸ் என்பது இருக்காது. ஜென்மத்தை குரு அனுபவிச்சுட்டு இருக்கோம், அது வேறு விஷயம். ரெண்டாவது பட்சம் எல்லாருக்கும் என்ன சொல்லலாம், பெரிய லெவலுக்கு யோகமெல்லாம் கொடுக்காது. அவர் ஒரு ஜாதகத்தில் இந்த தசாபுத்திலாம் நல்லா வலுவாக இருந்தால், இப்போ கொடுக்கக்கூடிய கோச்சார ரீதியாக ஜோசிகார் சொல்கிறாரு, குரு நல்லா இருக்குது, 2ல் குரு இருக்குது, 2ல் 3ல் குரு இருக்குது, சனி பகவான் 10ல் இருக்கிறார், இது மாதிரிலாம் சொல்கிறதெல்லாம் ஏதோ ஒரு 50 பாகமோ 30 பாகமோ நம்மளுக்கு செயல்பட்டாலே பெரிய விஷயம். அதுலேருந்தே நாம் மீட்டெடுத்து வாழ்க்கை தரத்தை உயர்த்திடலாம். 100 ரூபாய் இருந்தாலும் ஒரு நாள் பொழுது சாப்பிட்றது திடமான உணவை சாப்பிட்டு அந்த 100 ரூபாயிலே வாழ்க்கை தரத்தை மாற்றிக்கலாம். 500 ரூபாய் இருந்தாலும் பத்தாத கூடிய சூழ்நிலையெல்லாம் ஏற்படும். அந்த காலமும் நம்மளுக்கு ஏற்படும். சூரியன் என்று சொல்லக்கூடிய திருவண்ணாமலை சென்று வருவது, திருவண்ணாமலை சார்ந்த இடத்துக்கு செல்வது, அதாவது இறைவன் அருள் என்று சொல்லக்கூடிய இடத்துக்கு செல்றதுக்கான வாய்ப்புகள், பெரிய பெரிய உயர்ந்த இடத்துக்கு செல்லக்கூடிய பாக்கியம் பெறுகின்ற காலம், ஏதோ உயர்வான இடம், மலை சார்ந்த இடத்துக்கு செல்வது, இறைவனுடைய திருப்பணி செய்வது, இதை மாதிரி நல்ல விஷயங்கள் செய்யறதுக்கான பாக்கியம் எல்லாம் இந்த சுக்கிரனுடைய இடப்பெயர்ச்சி உங்களுக்கு சாதகமாக அமையப்போகுது. புதன் அங்கே உச்சம் பெறுகிறார். எந்தத்துல? சுக்கிரனுடைய 2ஆம் பாதத்தில் உச்சம் பெறுகிறார். அப்போனா பார்த்துங்க, அப்போ உத்திரன் தான் பெரிய ஒரு மகத்துவத்தை தருகின்ற அமைப்பு. சூரியனுடைய நட்சத்திரம் தான் மகத்துவத்தை கொடுக்குது, வாழ்க்கை தரத்தை உயர்த்தி காட்டக்கூடிய அமைப்பும். கிருத்திகையில் தான் சந்திரனே உச்சம் பெறுகிறார். அப்போ பார்த்துங்க, அப்போது சூரியனுடைய நட்சத்திரம் மிகை பெறுகின்ற அமைப்பு.
உத்திராட நட்சத்திரம் உகந்த நட்சத்திரமாக மாறுது. வாழ்க்கையில் பெரிய உத்திராடத்தை கொடுக்கறது, பெரிய யோகத்தை தருகின்ற அமைப்பாகவும் அந்த உத்திராட நட்சத்திரம். அப்போது சூரியனுடைய நட்சத்திரத்தை சுக்கிர பகவான் தொடும்பதெல்லாம் உயர்ந்த புகழ், புகழ் சார்ந்த விஷயத்துக்கு நாம் போகிறது இல்லை, ஆலயம் சார்ந்த இடத்துக்கு நாம் செல்லுகின்ற அமைப்பு, இறைவன் நம்மளுக்கு செல்வத்தை வாரி வழங்கக்கூடிய பாக்கியம் எல்லாம் இந்த சுக்கிரனுடைய பெயர்ச்சியில் நம்மளுக்கு கிடைக்கும். செலவீனங்கள் இருந்தாலும் அது நன்மை தரக்கூடிய செலவீனங்களாகும். இளைய சகோதரன் சகோதரிக்கு நமக்கு செய்ய வேண்டிய விஷயங்கள், இளைய சகோதரன் சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனை, கருத்து வேறுபாடு, அவங்க உறவினர்களை வந்து நம்மக்கிட்ட சேர்க்கறது, வேலை அமைப்பில் பெரிய முன்னேற்றத்தை காணுவது, கல்வியில் பெரிய தேர்ச்சி பெறுவது, தலைமை பொறுப்பு ஏற்று நடத்துறது, ஒரு அரசாங்கத்தையும் ஒரு அரசியல்வாதிகளையும் நாம் தலைமை பொறுப்பு ஏற்று நடத்தி அதெல்லாம் ஒரு மீட்டிங் வச்சு நடத்து, இந்த மாதிரி விஷயங்களை மிதுன ராசிக்காரங்களுக்கு அரசியலோ அரசியல் சார்ந்த விஷயங்களோ அரசாங்க தரப்பில் இருந்து வந்த பிரச்சனையோ இந்த சுக்கிரனுடைய இடப்பெயர்ச்சியால் உங்களுக்கு ஆதாயம் தருகின்ற அமைப்பாக தான் மாறப்படும். ஆன்மீகம் சார்ந்த சிந்தனை மட்டுமல்லவ, நம்ம வாழ்க்கையில் தான தர்மம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு, இல்லாதவருக்கு உதவி செய்வது, இதை மாதிரி விஷயங்கள்லாம் இந்த நேரத்தில் செய்ய போகிறோம். ஒரு மனிதன்கிட்ட என்னென்ன இருக்கணுமோ இரக்கம் சார்ந்த விஷயங்கள் இருக்க வேண்டும், கொடுக்க வேண்டிய எண்ணங்கள் இருக்க வேண்டும். இதெல்லாம் கொடுத்தாதான் நம்ம கிட்ட இருக்கிற மைனஸ்லாம் வெளியே போகும். இதெல்லாம் கொடுக்கணும், கொடுத்தாதான் நம்மக்கிட்ட மைனஸ் மொத்தமே வெளியே சென்று விடும், நல்லது நடக்கும். யாருன்னா ஒருத்தர் நம்மளை தேடி வராங்கன்னா கையில் இருக்கிறதுக்காவது கொடுத்துட்டு போகணும். அதிகப்படியான முழுக்கலாம் நம்மளால் முடிஞ்சது எவ்வளோ கொடுக்கணும் கொடுத்துட்டு போகணும், தவறே கிடையாது. இந்த நேரத்தை பயன்படுத்தி கொள்ளுங்கள். ஜென்மகுரு இருக்கும்பொழுது குருவுடைய பார்வையோட குருவுடைய ஸ்தானத்தோடு நாம் வாழ்கின்றோம். இந்த நேரத்தில் நல்லது செய்தால் உங்களுடைய வாழ்வாதாரத்தை மேலோங்கி வைப்பார். என்ன செய்கிறீங்களோ என்ன விதைக்கிறீங்களோ அதான் முளைக்கும். இந்த நேரத்தில் தர்ம சிந்தனை விதைங்க, தர்மம் சார்ந்த, ஏன்னா செல்வத்தையும் கொடுப்பார். இந்த நேரத்தில் தர்ம சிந்தனை சார்ந்த விஷயத்தை விதைங்க, நல்லதை கொடுக்கக்கூடிய காலம் தேடி வந்து கொண்டிருக்கிறது என்று சொல்லி. குழந்தை சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனை, மிதுன ராசிக்காரங்களாம் லேட்டாக தான் குழந்தை கொஞ்சம் பிறக்கும். அதெல்லாம் கொஞ்சம் சின்ன சின்ன விதிகளை மாற்றப்படும். இவங்க இருக்கக்கூடிய இடத்துக்கு குழந்தைலாம் சீக்கிரம் பிறந்துடும், அது வேறு விஷயம். இவங்களுக்கு லேட்டாக பிறக்கும். இவங்க சென்றாலே அந்த இடத்துக்கோ இல்லறத்திலேயோ இருந்தாலோ மிதுனத்தை பொறுத்த வரைக்கும் காலபுருஷ தத்துவத்துக்கு மூன்றாம் இடம் காமம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு. இதெல்லாம் புரிஞ்சுக்கணும். நம்ம யார், நம்மளுடைய தகுதி என்ன, நம்மளுடைய நட்சத்திரம் என்ன. திருவாதிரை நடுவில் இருக்குது, மிருகசீரிசம் 2ஆம் பாதமும் 3 பாதங்கள் குருவோட பாதம். அப்போது இறைவன் நம்மளுக்கு எல்லாத்தையுமே கொடுத்துருக்கான். இந்த மூன்றாம் இடத்துல மிதுன ராசிக்கு மட்டும் அந்த ஐக்கியத்தை கொடுத்துருக்கான். காலபுருஷத்து யோனிக்கு 8ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய இடம், 8 தான் கர்ப்பம் தரிக்கிறது. அதுக்கு 8ஆம் இடம் எதிரானா மிதுனத்தை தான் குறிக்குது. அப்போது இவங்களுடைய ஆட்கள் இங்கே சென்றும் பொழுதெல்லாம் இவங்களுக்கு பார்வை பதியும் போதெல்லாம் இவங்க வீட்டில் போய் இருந்தாலே போதுமானது. குழந்தை சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனை எல்லாம் நீங்கும், நல்ல முன்னேற்றம் தரும். கணவன் மனைவி உறவில் இருந்து வந்த சங்கடங்கள் விலகும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் தேடி வரும். இல்லறத்தில் இந்த காதல் சமாச்சாரம், திருமணத்துக்காக காத்துட்டு இருக்கிறவங்களெல்லாம் உடனுக்குடன் திருமண பந்தத்தை பார்த்து பேசுறதுக்கோ எழுதுறதுக்கோ இந்த உறவுகள் என்று சொல்லக்கூடிய அமைப்புகள் சமன்பாடுகள் சரி செய்யக்கூடிய காலம். நிறைய பேருக்கு இடம் விட்டு இடம் செல்லக்கூடிய பாக்கியம் எல்லாம் கிடைக்கும். ரொம்ப தூரம் என்று சொல்லக்கூடிய தொலைதூர பயணம் எல்லாம் மேற்கொள்றதுக்கான காலம் என்று கூட சொல்லுவோம். இந்த காலமெல்லாம் இப்போ நிறைவேற போகுது. இவங்களுக்கு ஒரு நல்ல குட் ஆப்பர்ச்சுனிட்டியான காலம் என்று கூட சொல்லுவோம். செல்வங்கள் வாரி வழங்கக்கூடிய காலம், செல்வத்தை கொடுக்கக்கூடிய காலம், செல்வ மழை என்று சொல்லக்கூடிய அமைப்பும் கிடைக்கும். சுக்கிரனுடைய பார்வை நேரடியாக எங்கே பார்க்குதுன்னா நம்ம ராசிக்கு 9ஆம் இடத்தை லக்ஷ்மி கடாட்சம் என்று சொல்லக்கூடிய இடத்துக்கு பார்க்குது. அங்கே ராகு வீட்டிருக்காரு. நல்ல ஒரு சுபிட்சத்தை தருகின்ற அமைப்பு. எந்த கிரகம் அங்கே பார்க்குதோ அந்த ஒளி கிடைக்கணும், ஒளி கிடைக்கும். லாபம் கிடைக்குமா? லாபம் கிடைக்கும். சுக்கிரன் பார்த்தா யோகத்தை கிடைக்கும். நன்மை தருகின்ற அமைப்பு. பெண்கள் விஷயத்தில் கொஞ்சம் கவனத்தை எடுத்துங்க. பெண்களாலும் பெண்கள் சார்ந்த விஷயத்திலையும் கொஞ்சம் கவனத்தை எடுத்துங்க. ஏன்னா நீங்கள் கொஞ்சம் கம்மியான பர்சனாக இருந்தால் பரவாயில்ல, எல்லாத்துலையும் டேலண்ட் பர்சன். அதனால தான் சொல்கிறேன். புன்னகை என்று சொல்லக்கூடிய அமைப்பை பெற்றவர்கள் நகைச்சுவை சார்ந்த விஷயங்கள் அதெல்லாம் நம்மளுக்கு சைடு எஃபெக்ட்டும் கொடுக்கும். என்ன இனிப்பு சாப்பிட்றோமோ அதுக்கேற்ற மாதிரி நம்மளுக்கு மாத்திரையும் நம்ம போட்டுக்கணும். ஒரு குறிப்பிட்ட வயதுக்கு அப்புறம் எல்லாமே அளவுக்கு மீறினால் அமுதம் நஞ்சம் என்று சொல்கிற மாதிரி நாம் குறிப்பிட்ட வயதை தாண்டிட்டால் ஒரு 40 தாண்டிட்ட பிறகு நம்மளுக்கு சைலண்ட் மோடில் தான் இருக்கணும். எல்லாமே நல்லது கொடுக்கக்கூடிய காலம், நம்மளுக்கு வரவு சார்ந்த விஷயத்தில் இருக்கக்கூடிய காலம், செல்வம் புகழ் எல்லாமே வண்டி வாகனங்களெல்லாம் வாங்கிறதுக்கான எண்ணங்கள் உருவாகும். தூய்மையான அமைப்போடு உங்கள் வாழ்வாதாரத்தை மேற்றும். ஒரு தூய்மை கிடைக்கும் நம்மளுக்கு. லெசனே வந்து அந்த 5 தான். புகழ் சார்ந்த விஷயம். புகழால் பெண்களாலும் சரி, பெண்கள் உயர்வாகட்டும், மதிப்பாகட்டும், மரியாதையாகட்டும், எல்லாமே நம்மளுக்கு ஒரு பெரிய முன்னோட்டத்தை கொடுக்கக்கூடிய காலமாகவும் கொடுக்கும். நல்ல விஷயங்கள் நடக்கிறதுக்கான காலமாக இந்த 26 நாட்கள் உங்களுக்கு மன மகிழ்ச்சி அப்படி தான் சொல்லுவோம். ஒரே வார்த்தை சொல்லணும்னா, அந்த காதல் இல்லாமல் பிரிஞ்சுட்டு போனவங்க கூட இனிமேல் சேர்ந்துக்குவாங்க. லவ்வில் ரெண்டு பேரும் பிரேக்கப் ஆகிடுச்சு ஐயா, என்னன்னே தெரியல, திருப்பி சேருவாங்களான்னு திருப்பி சேர்றதுக்கான அமைப்புகள் தேடி வரும். ஏதோ ஒரு சின்ன மனஸ்தாபத்தில் இருந்தவங்க கூட மாறத்துக்கான காலம். இதெல்லாம் நன்மை தரபின்ற காலமாகும். எல்லாருக்கும் ஒரு தாக்கம், ஒரு மைண்ட் டிஸ்டர்பன்ஸ் பண்ணிட்டாவே போதும், எந்த வேலையுமே செய்ய முடியாது. ஒரு வேலையை பெரிய ஆப்பர்ச்சுனிட்டியான காலத்தை கூட ஒரு மனிதனை மைண்ட் டிஸ்டர்பன்ஸ் பண்ணிட்டாவே அது சரியாக போயிடும். அவனால் அந்த வேலையை செய்ய முடியாது. உணர்வு கொடுக்கறதே இறைவன் தான். அந்த எண்ணத்தை கொடுக்குவதும் இறைவன் தான். அந்த எண்ணம் கொடுக்கக்கூடிய இடத்துக்கு நல்ல இடத்தெல்லாம் வரத்தால் உங்களுக்கு எல்லா தேவைகளும் பூர்த்தி செய்கின்ற அமைப்பு கொடுக்க போகுது. நல்ல முன்னேற்றத்தை தருகின்ற அமைப்பாகவும் இந்த காலம் இருக்கும். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் பேடான விஷயங்கள் எதுவும் இல்லை. இந்த சுக்கிரனுடைய இடப்பெயர்ச்சியின் மூலியமாக வெளியூர் பயணங்கள் சார்ந்த விஷயங்கள்ல ஆதாயத்தை பெறுவீர்கள். ஒரு மனமகிழ்ச்சி கிடைக்கும், ஒரு உள்ளத்தில் ஒரு இன்பம் கிடைக்கும். நல்ல முன்னேற்றம் தருகின்ற அமைப்பாகவும் இந்த மாதம் இருக்கும். இந்த 26 நாட்கள் உன்னதமான அமைப்பை தேடி வருகின்ற அமைப்பாகவும், வேலைக்காகவோ குழந்தைக்காகவோ எதிர்பார்த்திருந்தாலோ திருமணத்துக்காகவோ எதிர்பார்த்திருந்தாலோ இதெல்லாம் உங்களுக்கு சூட்டபிளாக செட் ஆக போகுது. காதலாகட்டும், காதல் திருமணம் எல்லாமே ஒன்று தான். இறைவனிடத்தில் எப்படி சேர்றோம்? காதல் வேற இல்லை, திருமணம் வேறு, எல்லாமே மனம் ஒற்றுப்பட்டால் மந்திரம் தேவை. மணிமதம் சொல்லலாம், மனமது செம்மையானால் மந்திரங்கள் தேவையில்லைன்னு சொல்லிடுறான். அப்போது இறைவன் நம்மளுக்கு அன்பே சிவம் என்று தான் கொடுத்துருக்கான். இந்த மாதிரி நல்ல விஷயங்கள் நடக்கிறதுக்கான காலமாகவும் இந்த சுக்கிரனுடைய பெயர்ச்சி உங்களுக்கு ஆதாயத்தை பெறப்போது. நன்மையை நடைபெறும், நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.